முப்பெரும் சமூகத்தின் முக்கியமாக சமூகமாக இருக்கக்கூடிய அகமுடையார் சமூகத்தின் ஒற்றை குரலாக இருக்கக்கூடிய அகமுடையார் அரண் அமைப்பினுடைய தலைவர் அன்புக்குரிய சகோதரர் ராஜகுமார் அவர்களையும், கூப்பிட்ட குரலுக்கெல்லாம் சின்ன பிள்ளை போல ஓடி வந்து எங்களோடு தோள் கொடுத்து இந்த சமூகத்துக்காக தன்னுடைய வாழ்நாளில் பாதியை அளித்து போராடி கொண்டிருக்கக்கூடிய மருது தேசிய கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் மருதுபாண்டியன் அவர்களையும், திமுக கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் அன்புக்குரிய அண்ணன் சுடலைக்கண் அவர்களையும், அன்புக்குரிய நம்முடைய திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணாச்சி அவர்களுடைய புதல்வர் அன்பு அண்ணன் பிரபு அவர்களையும், அனைத்திந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழாம் வருடமா அதனுடைய மூத்த நிர்வாகி அன்புக்குரிய ஐயா ஆறுமுகம் என்ற மருதுபாண்டியன் அவர்களையும், கேரளா மாநில தேவர் சங்க செயலாளர் திரு முருகன் அவர்களையும், இந்த சூர்யா மகாலில் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுவதற்காக இந்த மகாலை வழங்கி நம்மோடு உறுதுணையாக இருக்கக்கூடிய அன்புக்குரிய அண்ணன் மாடசாமி பாண்டியன் அவர்களையும், திமுக நகர செயலாளர் திரு நாங்குநேரி நகர செயலாளர் திரு வானுமாமலை அவர்களையும், நம்முடைய நாங்குநேரி பிரசிடென்ட்டும் அவர்தான் அவர்களையும், அன்புக்குரிய அண்ணன் கருணாகரன் அவர்களையும், இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து சமூக அமைப்புகளுடைய கட்சிகளுடைய தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் பெரியோர்களையும் தாய்மார்களையும் அக்காமார்களையும் மதனிமார்களையும் பெரியம்மா, சித்தி, பெரியப்பா, தாத்தா எல்லோரையும் வருக வருக என்று வரவேற்று இந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு ஏதேனும் குற்றம் நினைக்கிறேன். அந்த மாதிரி இந்த விழாவிற்கு நிறைய தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு தலைவர்களுக்குமே பல பணிகளுக்கு இடையே நம்முடைய ஆறு பங்கு நாட்டாருக்கு மதிப்பளித்து இந்த விழா துவக்க நாளில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு தங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி வந்திருக்கிறார்கள். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் நிறைய மீட்டிங் இருக்கும். திருமண நாள் இன்னைக்கு, இன்னைக்கு ஒரு முகூர்த்த நாள், நிறைய திருமண விழாக்கள் இருக்கும், சடங்கு, இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் இருக்கு. இதனை எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு இப்போ லோக்கல்ல இருக்கக்கூடியவங்க கூட பரவாயில்ல, அன்புக்குரிய அண்ணன் திருமாறன்ஜி, நவமணி ஐயா, மருது அண்ணன், நம்ம ஜோதி முத்துராமலிங்க அண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரத்தில் கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு கிலோமீட்டர்லேருந்து வர்றாங்க. பல வேலை பணிகளுக்கிடையே இங்கே வந்திருக்கிறார்கள்.